தமிழ்நாடு சட்டம்-ஒழுங்கு ‘கோமா’ நிலையில் உள்ளது. ஜி.கே. வாசன் கடும் குற்றச்சாட்டை முன்வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே குண்டடம் நவக்கொம்பு பகுதியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் இல்லத்தில் கட்சியின் மாநில தலைவர் ஜி.கே. வாசன் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் விவசாயிகளை சந்தித்தேன். அப்போது அவர்கள் கொளத்துப்பாளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட குலுக்குப்பாளையம் பகுதியில் கடந்த 23 ஆண்டுகளாக இயங்காமல் உள்ள ஈரோடு பெரியார் கூட்டுறவு நூற்பாலை தற்போது சிப்காட் தொழிற்சாலையாக மாற்றப்பட்டு உள்ளது என தெரிவித்தார். இந்த சிப்காட் நிறுவனங்கள் அப்பகுதிக்கு வந்தால் விவசாய நிலங்கள் தொழிற்சாலை கழிவுகளால் பாதிக்கப்படும். பழைய ஆயக்கட்டு வாய்க்கால் வழியாக அமராவதி பாசனத்துக்கும் சேதம் ஏற்படும். எனவே சிப்காட் தொழிற்சாலை மாற்றி விவசாயிகளுக்கு பாதிப்பு இல்லாத தொழிற்சாலைகளை அமைக்க வேண்டும். சிப்காட் எதிர்ப்பு இயக்கத்திற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் ஆதரவாக இருக்கும். சிப்காட் ஒப்புதலுக்கான ஆணையை வருவாய்த்துறை ரத்து செய்ய வேண்டும். மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் சிப்காட் அமைப்பதற்கான நிலம் கையகப்படுத்தும் திட்டத்தை திரும்பப் பெற வேண்டும். போக்குவரத்து துறையில் நடத்துனராக பணிபுரிய குறைந்தது 10ஆம் வகுப்பு படித்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனையை 8ஆம் வகுப்பாக குறைக்க வேண்டும். தாராபுரம் நஞ்சியம்பாளையம் பகுதியில் ராஜ வாய்க்காலில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க தனி கழிவுநீர் வடிகட்டி அமைப்பு அமைக்க வேண்டும். தாராபுரம் பேருந்து நிலையத்தை எதிரே உள்ள மேம்பாலத்தை உடுமலை சிக்னல் மற்றும் அலங்கியம் சிக்னல் வரை நீட்டித்து போக்குவரத்து நெரிசலை தடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. மேலும் இந்த நிலைமையை மக்கள் அமைதியாக பார்க்க மாட்டார்கள். 2026 தேர்தலில் இது திமுக அரசுக்கு எதிராக மாறும். தற்போது திமுக அரசு சட்டம் ஒழுங்கை சரியாக பேணவில்லை என்றால் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்றார் ஜி.கே. வாசன்.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அப்ப கொஞ்சம் அமைதியா இருங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மிகுந்த மரியாதைக்குரிய இயக்கத்தினுடைய மூத்த தலைவர் ஐயா NSR அவர்களது உடல் நலன் குறித்து அவர்களை நேரடியாக விசாரிப்பதற்காக நான் அவர்களது இல்லத்திற்கு வருகை புரிந்திருக்கிறேன். மேலும் இன்றைக்கு அவர்களது இல்லத்திலே நம்முடைய சிப்காட் சங்கங்களுடைய பிரதிநிதிகளை சந்திக்க இருக்கிறேன். குறிப்பாக தமிழக விவசாயிகளுடைய பாதுகாப்பு சங்கம் அதனுடைய தலைவர் திரு பாலசுப்ரமணியம் அவர்களும் அவர்களை சார்ந்த நிர்வாகிகளும் இன்றைக்கு என்னை சந்திக்க இருக்கிறார்கள். அவர்களிடம் அவர் கலந்து பேசி அவருடைய கோரிக்கையை பெற இருக்கிறேன்.
குறிப்பாக அவர்களுடைய கோரிக்கையினுடைய அடித்தளம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் கொளத்துப்பாளையம் சிப்காட் திட்டத்தால் பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து நேரடியாக பேசுவதற்காக விவசாய சங்கத்தினர் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். சுற்றுச்சூழல் பாதிப்பை தடுப்பதற்கான 100% சூழலை அரசாங்கத்திடம் கூறி ஏற்படுத்த வேண்டும் என்ற அவரது கோரிக்கை நியாயமான கோரிக்கை. அந்த கோரிக்கை நிறைவேறும் வகையிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இது சம்பந்தமாக நேரடியாக அமைச்சர்களோடும் அதிகாரிகளோடும் ஆட்சியாளர்களோடும் பேசி தீர்வு காணக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் 4.5 TMC கொள்ளளவு உள்ள அமராவதி அணையில் வருடந்தோறும் பருவ காலங்களிலே உபரியாக செல்லும் நீரினை சேமித்து பாசன பரப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அப்பர் அமராவதி திட்டத்தில் சாத்தியக்கூறுகளை மத்திய மாநில அரசுகள் ஆய்வு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை மாவட்டத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர்களும் நிர்வாகிகளும் வைத்திருக்கிறார்கள். மேலும் முக்கியமாக குளத்துப்பாளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஈரோடு மாவட்ட கூட்டுறவு நுட்பாலை பெருந்தலைவர் காமராஜர் காலத்து ஆட்சி காலத்திலே தமிழகத்திலே தோற்றுவிக்கப்பட்ட கூட்டுறவு நிறுவனத்தின் பொதுத்துறை நிறுவனம் என்பதை அனைவரும் நன்கு அறிவோம். அதனை தொழில்துறையின் சிப்காட் நிர்வாகம் கையகப்படுத்தி கனரக தொழிலுக்கு உத்தேசிப்பது அப்பகுதி விவசாயிகளையும் பொதுமக்களையும் பாதிக்கின்றது. அதனால் அச்சமடைய செய்துள்ளது. திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டத்தினுடைய வேளாண் பெருங்குடி மக்களின் விவசாயத்திற்கு ஆதாரமான அமராவதி ஆற்றங்கரையில், குறிப்பாக அயற்கட்டு பகுதியில் இயற்கை சுற்றுச்சூழலை மாசுபடுத்தக்கூடிய எத்தகைய கனரக தொழிலையும் மாநில தொழில்துறை அனுமதிக்க கூடாது என்பதிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி விவசாய பெருங்குடி மக்களோடு உறுதியாக நிற்கிறது. மேலும் சிப்காட் நிறுவனத்தில் சில ஒப்படைப்பு அடங்கிய அரசாணையை ரத்து செய்து வருவாய்த்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது குறித்து மாண்புமிகு மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்கிய சிப்காட் நிர்வாகத்திற்கு நிலம் வழங்கிய அரசாணை ரத்து செய்யப்படும் என்ற வாக்குறுதியை தமிழக தொழிற்துறை விரைவில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தமாக வலியுறுத்துகிறது. தனியார் மற்றும் பொதுத்துறை போக்குவரத்து நிறுவனங்களில் பணிபுரியும் நடத்துனர்கள் உரிமம் பெறாத தமிழக போக்குவரத்து துறை நிர்ணயித்துள்ள குறைந்தபட்ச கல்வி தகுதியை 10ஆம் வகுப்பில் இருந்து 8ஆம் வகுப்பு என்று நிர்ணயிக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய வாழ்வாதாரம் உயரும். நாஞ்சியம்பாளையம் பழைய அயக்கட்டு பாசன வாய்க்கால்களில் தாராபுரம் நகராட்சி கழிவு நீர் கலப்பதை தடுத்திட தனி கட்டமைப்பை பொதுப்பணித்துறையும் நகராட்சி நிர்வாகமும் இணைந்து ஏற்படுத்த வேண்டும். இது அவசியம், அவசரம். விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் காக்கப்பட வேண்டும். தாராபுரம் பேருந்து நிலையத்தினுடைய மேம்பாலத்தின் இரு புறங்களையும் நீட்டித்து உடுமலை ரோடு சந்திப்பு மற்றும் அலங்கியம் சாலை சந்திப்பு ஆகிய இடங்களிலே போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற அப்பகுதி மக்களுடைய கோரிக்கையை தமாக வலியுறுத்துகிறது. தாராபுரம் வட்டாரத்தில் மடத்துப்பாளையம் மற்றும் மணக்கடவு மூலனூர் வட்டாரம் பெரமீன் ஆகிய 3 ஊராட்சி தலைமையிடங்களிலே தேசிய மயமாக்கப்பட்ட வங்கி சேவைகள் துவக்கப்பட வேண்டும் என்று திருப்பூர் கிழக்கு மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் கோரிக்கை. இந்த கோரிக்கையை ஏற்கனவே நானே நேரடியாக மத்திய நிதி அமைச்சகத்திடம் கொடுத்திருக்கிறேன். அது சம்பந்தமாக பரிசீலனை செய்யப்படும் என்று கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். ஒரு காலக்கெடுவுக்குள் கிராமப்புற மக்களுக்கு வங்கிகள் உதவக்கூடிய நிலையை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ஏற்படுத்த முயற்சிக்கும். தாராபுரம் மற்றும் பல்லடம் சார்பதிவாளர் அலுவலகங்களை மறுகட்டமைப்பு செய்து பிற்படுத்தப்பட்ட ஒன்றியமான குண்டடத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய சார்பதிவாளர் அலுவலகம் தோற்றுவித்து பத்திரப்பதிவு நடைமுறைகளை தமிழக அரசு எளிமைப்படுத்த வேண்டும் என்று இந்த பகுதி மக்களுடைய நியாயமான கருத்துக்களை, எண்ணங்களை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பிரதிபலிக்கிறது.
பொதுவா சட்டமன்றம் நாடாளுமன்ற தொகுதியுடைய வரையறைவுக்கு ஏற்றவாறு மாற்றங்கள் நடைபெறுகிறது. அதற்கேற்றவாறு காலச்சூழலிலே எல்லா தொகுதிகளிலும் மாற்றங்கள் ஏற்படுவது உறுதியாகத்தான் இருக்கும் என்பதிலே மாற்றுக்கிறது கிடையாது. இந்த தொகுதி ஏன் இதில் இருக்கிறது, அந்த தொகுதி ஏன் அதில் இருக்கிறது என்ற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. சூழலுக்கு ஏற்றவாறு சுற்றுச்சூழலிலே சூழலிலே மாறக்கூடிய நிலை ஏற்படும் போது அது நடக்கும்.
இந்த மாற்றம் இல்லாதனால தாராபுரத்தை சுத்தி 40 கிலோமீட்டர் எல்லாம் வந்து ரயில்வே ஸ்டேஷன். ஆனா இருமுறை 12 முறை நிதி ஒதுக்கீடு மத்திய அரசு பண்ணியுமே அது குறைந்த தொகையில தான், ஒரு 100 கோடி 200 கோடி தான் பண்ணு. அது
இந்த ரயில்வே துறை இப்ப தாராபுரத்திற்கு கேட்பது மிக நியாயமான கோரிக்கை. அதில் மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. காலதாமதம் என்பதையும் யாரும் மறைத்து பேச முடியாது. இது பல ஆண்டுகளுக்கான பிரச்சனை நிலுவையிலே இருக்கிறது. ஒரு காலக்கெடுவிலே இது நடைபெற வேண்டும் என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய விருப்பமும் கூட. அதற்கேற்றவாறு எங்களது நடவடிக்கை நிச்சயமாக அமையும். தூய்மை பணியாளர்களுக்கு தமிழக அரசு அநீதி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தூய்மை பணியாளருடைய பணிகள் என்பது போற்றுதலுக்குரிய பணி. மக்களுக்கு சுகாதார கார்டு ஏற்படுற வகையில தங்களுடைய சுகாதாரத்தை பற்றி கவலைப்படாமல் பணி செய்யக்கூடியவருடைய நியாயமான கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றாதது உண்மையிலேயே சாதாரண மக்கள் மீது இந்த அரசுக்கு கவலை இல்லை என்பதற்கு எடுத்துக்காட்டாக இது இருக்கிறது. தூய்மை பணியாளருடைய நிலையை அறிந்து புரிந்து தெரிந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி முதல் கட்சியாக அறிக்கை கொடுத்ததை நான் நினைவு கூற விரும்புகிறேன். எங்களது கட்சியினுடைய முக்கிய பிரதிநிதிகள் ஏற்கனவே அவர்களை நேரடியாக சந்தித்திருக்கிறார்கள். நான் பாராளுமன்றத்தில் இருந்த காரணத்தினால் ஒரு காலக்கெடுவுக்குள் உறுதியாக அரசு தூய்மை பணியாளருடைய நியாயமான கருத்துக்களுக்கு மதிப்பளித்து அவருடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று தமாக வலியுறுத்துகிறது.
2026.
மாவட்டம் சூலூர் முதல் முத்தூர் வரை சுமார் 70 கிலோமீட்டர் விவசாய நிலத்தில் மீது BPCL oil நிறுவனத்தின் IDPL திட்டத்தினை மாற்றுப்பாதையிலே செயல்படுத்திட மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு 4 நாட்களுக்கு முன்பு கூட இது சம்பந்தப்பட்ட விவசாய சங்கத்தினர், நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமாகவுடைய துணைத் தலைவர் விடியல் சேகர் அவர்களோடு டெல்லிக்கு வந்து நேரடியாக அமைச்சரை சந்தித்து இந்த திட்டம் விவசாயிகளை பாதிக்காத வகையிலே இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். தொடர்ந்து தமாக இதனை வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. தாராபுரம் வெள்ளக்கோயில் மூலனூர் பல்லடம் பகுதிகளிலே சின்ன வெங்காயம் அதிகம் விளைகிறது. விஜயகுமாருங்க, தாராபுரம் வெள்ளக்கோயில் மூலனூர் பல்லடம் பகுதியில சின்ன வெங்காயம் அதிகம் விளைகிறது. சில மாதங்கள் மிக குறைந்த விலையிலேயே கிடைக்கிறது என்பதுதான் உண்மை நிலை. தாராபுரம் வெள்ளக்கோயில் மூலனூர் எல்லாம் பல்லடம் பகுதியெல்லாம் முக்கியமான பகுதி, நிறைய விவசாயிகள் இருக்கின்ற பகுதி, சிறு விவசாயிகள் அதிகம் இருக்கின்ற பகுதி, சின்ன வெங்காயம் அதிக விளைகின்ற பகுதி. சில மாதங்களிலே மிக குறைந்த விலையில சின்ன வெங்காயம் கிடைக்கிறது. அது போன்ற நிலை ஏற்படுகிறது. விவசாயிகள் சேமித்து வைக்கின்ற சின்ன வெங்காயம் குளிர்பாதன கிடங்கு அமைக்கக்கூடிய நிலை ஏற்பட்டால் விவசாயிகளுக்கு உண்மையிலேயே சாதகமாக இருக்கும். மத்திய மாநில அரசுகள் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். திமுக அரசு இந்த தொகுதிக்கு இதற்கு உடனடி உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். அதே போல தாராபுரம் மூலனூர் பகுதியிலே முருங்கை அதிகம் விளைகிறது. அதிக விளைச்சலின் போது உரிய விலை விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை. எனவே முருங்கை பவுடர் தொழிற்சாலையை மத்திய மாநில அரசுகள் உணவுத்துறையின் மூலம் அமைத்து வெளிநாட்டு ஏற்றுமதி மையம் துவக்க வழிவகுக்க வேண்டும். தமாக இந்த கோரிக்கையை மாவட்டத்தின் சார்பிலே வைக்கிறது. கடைகளில் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பாமாயிலுக்கு பதில் தேங்காய் எண்ணெய் பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும். அப்படி செய்தால் தென்னை விவசாயிகள் வாழ்வாதாரம் உயரும். தற்போது கடந்த ஒரு வார காலமாக தேங்காய் விலை குறைந்து வருவது விவசாயிகளை வேதனையிலே ஆழ்த்தி உள்ளது. இதனை உறுதிப்படுத்த வேண்டும் என்று தமாக வலியுறுத்துகிறது.
நடக்குது. உடுமலையில ஒரு செய்தி.
ஆமா, நீங்க தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நிலை உண்மையிலேயே ‘கோமா’ ஸ்டேஜில் இருப்பதுதான் உண்மை. இதற்கு சாட்சி தினந்தோறும் காலை பத்திரிகை செய்திகளும் 24 மணி நேர தொலைக்காட்சி நியூஸ் செய்திகளும் தான். அப்படி என்றால் எதிர்கட்சி என்ற முறையிலே நான் தவறான தகவலை கொடுக்கவில்லை, உண்மை தகவலே பேசுகிறேன். பத்திரிகை தொலைக்காட்சியின் அடிப்படையிலே தகவலை நான் 100% கூறுகிறேன். இதற்கு பொறுப்பேற்றக்கூடிய அரசு தற்போதைய திமுக அரசு. திமுக அரசால் தொடர்ந்து பல வருடங்களாக கூறிக்கொண்டிருக்கிறோம், கொலை, கொள்ளை, திருட்டு, போதைப் பொருள், 24x7 TASMAC, பாலியல் இவைகளையெல்லாம் குறைக்க முடியவில்லை. குறைப்பதற்கான எண்ணம் கிடையாது. நடவடிக்கை எடுக்கக்கூடிய அவர்களுக்கு இந்த தெம்பு இதுல கிடையாது. ஏன் என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த அரசு சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்த முடியாத அரசு என்று கூறினால் அது மிகையாகாது. இந்த அரசுக்கு சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்தக்கூடிய தைரியம் இல்லை. இதை கட்டுப்படுத்த காவல்துறை இருக்கிறது என்றால் காவல்துறையினருக்கு சவால் விடக்கூடிய ரவுடிகள் நடமாடிக்கொண்டிருக்கும் போது அவர்களை கூட அரசால் பாதுகாக்க முடியவில்லை, காக்க முடியவில்லை தங்களுடைய உறுதியான நிலைப்பாட்டால் என்பதுதான் மிகுந்த தலைகுனியக்கூடிய ஒன்று தமிழகத்திலே இன்றைக்கு இருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை. இது போன்ற நிலையை மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். வரும் நாட்களிலே அரசுக்கு தேர்தலிலே பாடம் புகட்டுவார்கள். நன்றி சார்.